துரைமுருகன் நடத்தும் சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பில்லை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. துரைமுருகன் நடத்தும் சாட்டை சேனலுக்கும் நாம் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை. சாட்டை சேனலில் வரும் கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் துரைமுருகனின் தனிப்பட்ட கருத்து என்று சீமான் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருச்சி துரைமுருகன் அவர்கள் நடத்தும் சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதில் வருகின்ற கருத்துக்கள், செய்திகள் அனைத்தும் அவரது தனிப்பட்ட கருத்தாகும். அதற்கு எந்த வகையிலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பு ஏற்காது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சீமான் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.